மலையிட்ட தென்னவனே உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா. உன்னை நினைச்சுதான் நான் தினமும் தான் என் தலைவாரி பூச்சூடினே. ஒரு நாளும் பூ பொட்டு வாடாது மானே.
மன்னவனே மன்னவனே மலையிட்ட தென்னவனே உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா.
மலர்ந்து மலர்ந்து ராசாத்தி என்ன தொடர்ந்தாலே ராசால உடம்புல தூரத்துல மாதாலே மனசு பதறி போகுதே. சாமியுண்டு காதலுக்கு அச்சப்பட தேவையில்லை. மாமனுக்கு கால் மண்ணில் ஒரு வாய்க்கு உசுரால தானே நான் உறவாடுவேனே. ஒரு போதும் ஜீவன் பிரியாது மானே.
மன்னவனே மன்னவனே
மாலையிட்ட தென்னவனே.
உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா.
தாயாக தவமிருந்து தவமாக தவமிருந்து தாலாட்டு பார்க்கிற கந்த மன்னவா. தாத்தாவும் நலம் நலமாக தினம் ஆதால வேண்டி வந்தேன் போதும் அல்லவா. சாமியுண்டு காதலுக்கு அச்சப்பட தேவையில்லை. மாமன் பிள்ளை எறும்பு மொச்சாலும் தான் தாங்கவில்லை. கலையாத வாசம் நான் கொண்டாடும் நேசம் நிலையான உறவை என்று வரலாறு பேசும்.
மன்னவனே மன்னவனே
மாலையிட்ட தென்னவனே
உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா.
உன்னை நினைச்சுதான் நான் தினமுதான் என் தலைவாரி பூச்சூடினே. ஒரு நாளும் பூ பொட்டு வாடாது மானே. சின்ன கிளி அன்ன கிளி
செய்தி சொல்லும்
நீ என்ன வேணும் கேளு வரம் தரவா தரவா.
ஆ உள்ள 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 இந்த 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 ஏய் என்ன நூத்துறா.
மாப்பிள இந்தா ஏய் மாப்பிள, ஏய் மாப்பிள, ஏய் இந்தியா இன்னொன்னு புடியா. ஏய் இது
அண்ணே தாளக்காரனே வாங்க, தேவரையா பாட்டு பாட போறாங்க, தாளம் வாசிக்கணும், வாங்க இங்க வாங்க. என்ன ஓடுறாரு?
எங்கடா? ஏய் ஆமா, இந்த மாமா மாமா.
பார்ப்புகழும் பழனியிலே திருவிழா, எங்க பசும்பொண்ணுக்கு பசும்பொன் தேவருக்கு குரு பூஜை ஒரு விழா,
பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா,
தேவருக்கு பசும்பொன்னிலே ஒரு விழா. ஓ, திருவிழாவா திருவிழா, தேவருக்கு திருவிழா, திருவிழாவா திருவிழா,
தேவருக்கு திருவிழா.
பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா, எங்க தேவருக்கு பசும்பொன்னிலே ஒரு விழா. உக்கிரபாண்டி பெற்றெடுத்த சிங்க மகன் யாருங்க? தேசமெல்லாம் போற்றுகின்ற தென்னாட்டு தலைவருங்க. உக்கிரபாண்டி பெற்றெடுத்த சிங்க மகன் யாருங்க? தேசமெல்லாம் போற்றுகின்ற தென்னாட்டு தலைவருங்க. அன்னை இந்து ராணி பெற்ற அருந்தமிழ் முதல்வருங்க. இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற தேச தலைவர் யாருங்க? பசும்பொன் கண்டெடுத்த ஊனா முத்துராமலிங்கமுங்க. பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா, எங்க தேவருக்கு பசும்பொன்னிலே ஒரு விழா. ஓ திருவிழாவா திருவிழா, தேவருக்கு திருவிழா. வாய் போட்டு சட்டத்தையே உடைத்தவர் யாருங்க? முக்குளமும் போற்றுகின்ற முத்துராமலிங்கமுங்க. வாய் போட்டு சட்டத்தையே உடைத்தவர் யாருங்க? முக்குளமே போற்றுகின்ற முத்துராமலிங்கம். தேசிகமோ தெய்வீகமோ இரு கண்கள் கொண்டவரா, தேசிகமும் தெய்வீகமும் இரு கண்கள் கொண்டவரா. எக்குலமும் போற்றுகின்ற எக்குலமும் போற்றுகின்ற பசும்பொன் கண்டெடுத்த ஊனா முத்துராமலிங்கமுங்க. தேவருக்கு பசுமொழியிலே ஒரு விழா. ஓ திருவிழாவா திருவிழா தேவருக்கு திருவிழா, திருவிழாவா திருவிழா பசுமொழிலே திருவிழா, திருவிழாவா திருவிழா தேவருக்கு திருவிழா, திருவிழாவா திருவிழா பசுமொழிலே திருவிழா. நன்றி. என்னடா அவன் எப்படியோ தட்டுறான்ல, விடுறா. இந்த பனி நேரத்துல கையை எடுத்தாவது தட்டி தொலைகிறான்ல. போதும்னே, ஒரேதான் பாடிக்கிட்டே இருந்தா பனிக்கு பதத்து போகும். நீ சூப்பர்ன்றியா, தாத்தா காட்டுறியா, வேணான்றியா, ஏதாவது ஒரு பொசிஷன்ல ஆட்டுனே. நீ எல்லாம் ஜாலியா இருக்க. இந்த உலகத்திலே கொடுத்து வச்சது யார் தெரியுமா? ம், சரக்கு அடிக்கிற ஆள் மட்டும்தான் கொடுத்து வச்ச ஆள். ஏன் தெரியுமா? எவன் தொல்லையும் எவன் தொல்லையும் தெரியாது, கடன் பிரச்சனை தெரியாது, பொண்டாட்டி புள்ள இல்லைன்னு வருத்தம் இருக்காது. எது இல்லைனாலும் இதை குடிச்சோடனே நம்மளுக்கு நம்ம நம்ம பத்து பேரை காலி பண்ணிட்டு தான் போறது. சங்க தலைவர். ஆமா, எனக்கு ஒரு புருஷன் இருக்கேன், நாசமத்து போறவே தூமையை குடிக்கி உயிரை வாங்கி தொலைகிறேன். எல்லாரும் கல்யாணம் பண்றாங்க, நானும் ஒருத்தனை கல்யாணம் பண்ணேன். ஏப்பா ஒண்ணு அமைதியா இரு. பாடையில இங்க வரல, இப்ப எதுக்கு வந்த? அமைதியா உட்காரு. ஆஹ்
இல்ல உனக்கு நான் கொஞ்ச நேரம் வாசி.
ஒண்ணு நீ வாச்சு கிழிக்க வேண்டாம், போது விடிகிற வரைக்கும் வாச்சு. ஆமா, நானும் எல்லா தம்பி கதையை கேளுப்பா. எல்லாரும் கல்யாணம் அக்கானு கூப்பிடாதடா, அடிவையெல்லாம் கணகணன்னு எரியுது. வேண்டாம் வேண்டாம். கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா கல்யாணம் பண்ணி நானும் ஊர் உலகத்துல இல்லாத தேடி பிடிச்சி ஒருத்தனை கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணையில எங்க அப்பா ஐம்பது போக நகை போட்டேன்.
என்னம்மா
மெதுவா பேசுப்பா, புள்ளைய பயப்படுது இல்ல. நீ ஊ மட்டும் கேளு, வேற எதுவும் கேட்க வேண்டாம்.
சரிப்பா, என்ன பத்த மகளே.
அதுல பேச வேண்டாம், நின்று பேசு. உன்னைய நாடகத்துக்கு போட்டு நாடகத்தையே கெடுக்கிறாரு. ஐயோ, எனக்கு இந்த வருஷம் பூரா நீ தானே. நான் என்ன ஐம்பது போக நகை போட்டாங்க.
நான் தானே போட்டேன்.
இப்ப அரைமூடி கூட மிச்சம் இல்லை, அம்புட்டையும் குடிச்சு தள்ளிட்டேன்.
நீ எங்க வித்த? எங்களுக்கு என்ன தெரியும்?
நல்ல வேலை, அதுவும் எடுக்கிற மாதிரி இருந்தா போதையில குடிக்க எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது அடமானம் வச்சாலும் வச்சிருப்பேன். ஆண்டவன் அதையும் நல்லா ஒட்டி படிச்சு விட்டேன்.
ஆறு உன் வீட்டுக்காரன், எம்மா உன் வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்றாங்க ஆத்தா.
என் வீட்டுக்காரனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லாம் மரியாதையா மாமா மாமான்னு தான் கூப்பிட்டேன்.
ஆமா, ஆமா ஆமா.
இப்ப மாமான்னு கூப்பிட்டா எனக்கு எரிச்ச மசுரா இருக்கு.
ஏமா என்னதான் இருந்தாலும் ஏமாறுமே இல்லம்மா.
ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுப்பா.
பொண்டாட்டி கல்யாணம் ஆன புதுசு, பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி எப்பவுமே கல்யாணம் ஆனோடனே பொண்டாட்டி மேல இருக்க பாசம் போயிரும்.
ஆ
ஆனா கொழுந்தியா மேல இருக்கிற பாசம் போகவே போகாது.
ஏன் இப்படி நாலு பேர் பிரச்சனைகளோ?
கிடையாது.
ஆ
கல்யாணம் ஆன புதுசுல பொண்டாட்டி ஏங்க ஏங்கன்னு கூப்பிடுவா.
ஆமா.
அப்புறம் கொஞ்ச நாளான என்ன வா உக்காரும்பா.
இப்போ வாத்தா அப்படித்தானே என்னை கூப்பிட்டுருக்கா?
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உட்காந்து சோத்த தின்னுட்டு போம்பா.
காசு கொடுக்க மாட்டாங்க.
ஆனா கொழுந்தியா மட்டும்தான் கல்யாணம் ஆன புதுசுல இருந்து மாமே வீட்டுக்கு வந்தாலும் சரி வராட்டியும் சரி மாமா மாமா மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா.
இல்லம்மா நீ போனா சொல்றா.
நீ இங்க பாரு, கதைய ஒண்ணு பேச விடுங்க, அமைதியா கேளுன்னா கேட்கணும். ஒண்ணு பேச விடணும், இல்லைன்னா பேச விட்டு பேசணும்.
என்ன?
வயித்த புடுங்குற. அதனால என் தலையெழுத்து இப்படியெல்லாம் நாடகம் ஆடணும்னு.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
சரி, எது எப்படியோ ரெடி, ராஜபாட்டு ரெடி ஆயிட்டாரு. நாடகத்தை முடிச்சுட்டு போறது நல்லது.
எங்க ஆத்தா இல்ல சொல்லுப்பா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு வேற ரெண்டை வாங்கி கொடுத்து நீ வேற
ஏமா என்ன இருந்தாலும் என் என் மகன் இல்லையா? எங்க அண்ணன் மகன் மூத்தவர் மகன்ல அந்த நன்றி
நாடகக்காரர்களுக்கு நான் சொல்றதை அமைதியா நிமிந்து உட்காருப்பா. நிமிந்து நாடகக்காரர்களே கொடுத்து வச்சது தெரியும்.
சொல்லுப்பா.
என்ன தெரியுமாங்க, ஊர்ல சோத்த போட்டுடுறாங்க, கூட்டிட்டு வர வண்டியை வச்சிடுறாங்க, நல்ல சாப்பாடு போட்டுடுறாங்க, ஆஹ் அது என்ன சோறுனாலும் நல்லா போட்டுடுறாங்க. சிகரெட் வேணும்னா நடிகர்களுக்கு பூரா சிகரெட்டு கேட்டா வாங்கி கொடுத்துட்றாங்க, பாக்கு வேணும்னாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க. பத்தாவதுக்கு தாளக்காருக்கெல்லாம் ரெண்டு பாட்டில் சரக்க முன்னாடியே கொடுத்துட்டாங்க, காலையில சம்பளத்தையும் கொடுத்துட்றாங்க. இந்த குடும்பனையெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? நாடகக்கார ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும்.
இதுதாம்மா இந்த கிராமம்.
அது அதனாலதான் யாரு என்னன்னாலும் ஒரு பாட்டு தெரிஞ்சா நாடகத்துல வந்து பொழைச்சுக்கலாம்னு கொள்ள பேர் இப்ப வந்துட்டாங்க. எங்க தலையெழுத்து இதையே வச்சு நாங்க மாரடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது சரி, நல்லா இருந்தா தான் எவ்வளவு சவரட்டின இத பூரா பண்ணி காசு நல்லா இல்லைன்னா அப்புறம் எப்படி கொடுப்பீங்க? இத்தனையும் கொடுத்தா தான் அவன் நல்லா பண்றாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அதனால போயிட்டு அந்த ஆளை அனுப்பி விடுவான் ராஜபாட்டுக்காரர்.
ஏய் ஏய் சக்தி.